வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய கூட்டணி கணக்கு என்ன என்ற விவாதமும் கேள்வியும் தற்பொழுது எழுந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை துவங்கியதற்கு பிறகு இதுவரை மக்கள் சந்திப்பே நடத்தவில்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்று கடுமையான விமர்சனங்கள் தொடர்ந்து அவர் மீது முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பனையூரிலிருந்து அவர் அரசியல் கட்சியை துவங்கியிருக்கிறார். அங்கிருந்து தான் தன்னுடைய அரசியலை அவர் செய்து வருகிறதாகவும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. விக்கிரவாண்டி மாநாடு, அதே போன்று மதுரை மாநாட்டிற்கு பின்பு இன்னும் மக்கள் சந்திப்பை அவர் நடத்தவில்லை என்று தொடர்ந்து கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். முதன்முறையாக திருச்சி மாவட்டத்திற்கு சென்று தன்னுடைய உரையை ஆரம்பித்த அவர் அதற்கு பின்பு அரியலூர், குன்னம் பகுதிகளில் மக்களை சந்தித்தார். ஆனால் பெரம்பலூர் மாவட்டத்தில் நள்ளிரவு கடந்து விட்டதால் அவர் மக்கள் சந்திப்பை நடத்த முடியவில்லை. அதற்கு பின்பு இரண்டாவது வாரமாக பார்த்தோமேனால் திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தன்னுடைய சுற்றுப்பயணத்திற்காக அவர் இங்கிருந்து சென்று தற்பொழுது திமுகவை நோக்கியும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் நோக்கியும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். மிரட்டி பார்க்குறீங்களா சிஎம் சார், உங்களை எதிர்த்து தான் நான் இங்கு அரசியல் செய்ய வந்திருக்கிறேன், இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள், வெளிநாட்டு முதலீடா அல்லது வெளிநாட்டில் முதலீடா என்று தொடர்ந்து திமுகவை வந்து கடுமையாக விமர்சிப்பதை தன்னுடைய பாணியாக தற்பொழுது வைத்து வருகிறார். குறிப்பாக தேர்தல் களத்தை பொறுத்தவரை ஒரு பலமான எதிரியை சந்திக்க வேண்டும் என்று அவர் திட்டமிடுகிறார். ஆளும் கட்சியை எதிர்த்தால்தான் தன்னுடைய அந்த கட்சியை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க முடியும் என்றும் வரக்கூடிய தேர்தல் களத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தில் அமர முடியும் என்றும் அவர் திட்டமிடுகிறார். விஜய் அவர்களுக்கே தெரியும் தான் ஆளும் கட்சியாக இருக்க முடியாது என்றும் அதை அதிமுகவை வந்து பார்த்தோமெனால் விலக்கிவிட்டு தான் அந்த பொசிஷனில் வந்து நிற்க வேண்டும் என அவர் திட்டமிடுகிறார். இதற்காகத்தான் தற்பொழுது அவர் திமுக எதிர்ப்பை கடுமையாக முன்வைப்பதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது வரை அஇஅதிமுகவையோ அல்லது நாம் தமிழர் கட்சிகளையோ அவர் விமர்சிக்கவில்லை. குறிப்பாக அவர்களை விமர்சித்தாலுமே கூட அதற்கு பதில் சொல்லாமல் தொடர்ந்து தவிர்த்து வருகிறார். வரக்கூடிய தேர்தலில் திமுக எதிர்ப்பை பிரதானமாக வைத்துதான் தன்னுடைய அரசியலை அவர் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசியல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாஜக என்றும் அவர் பிரகடனப்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் ஆனால் திமுக மட்டுமே கடுமையாக விமர்சித்து வருகிறார். தற்பொழுது வரை பாஜகவை விமர்சித்தாலுமே கூட அது மேலோட்டமாக விமர்சிப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அதே போன்று ஒருவேளை அஇஅதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற கணக்கின் அடிப்படையில் தான் தற்பொழுது அவர் பிரதானமாக திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் மட்டுமே கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் இது குறித்து திமுகவின் மூத்த நிர்வாகிகள் எந்த ஒரு பதிலையும் அளிக்காமல் இருந்த நிலையில் தற்பொழுது திமுகவின் மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது பதிலளிக்க துவங்கியிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் திருவாரூர் சென்று வந்ததற்கு பிறகு திருவாரூர் மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற கூட்டத்தை அந்த மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் நடத்தி காட்டியிருக்கிறார். இந்த நிலையில் கே என் நேரு அவர்கள் விஜய் அவர்களுக்கு பதிலளித்திருக்கிறார். அதே போன்று அமைச்சர் காந்தி அவர்களும் தற்பொழுது அவர் பதிலளித்திருக்கிறார். இது போன்ற நடிகர்கள் வந்து பார்த்தோம்னால் பிரச்சாரம் செய்ய வருவார்கள், தேர்தல் நேரத்தில் கூட்டம் போடுவது வழக்கம் என்றும் அவர் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதே போன்று விஜய் அவர்களுக்கு கூடுவதெல்லாம் காக்கா கூட்டம் என்று தற்பொழுது ஆர் எஸ் பாரதி அவர்களும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் திமுக நிர்வாகிகள் தற்பொழுது விஜய் அவர்களுக்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க துவங்கியிருக்கிறார்கள். இதை பொறுத்தே பார்த்தோமேனால் களம் திமுக மற்றும் தவெக என்று மாறுகிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதை பிரகடனப்படுத்தி தான் தற்பொழுது விஜய் அவர்கள் திமுக எதிர்ப்பை பிரக வந்து அதிகப்படுத்தியிருக்கிறார். வரக்கூடிய நாட்களில் கரூர் மற்றும் நாமக்கல் செல்ல இருக்கிறார். கரூர் மாவட்டத்தில் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை நோக்கி கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திமுக மற்றும் தவெக என கட்டமைக்கத்தான் தற்பொழுது விஜய் பிரகடனப்படுத்துகிறார். அதை நோக்கித்தான் தற்பொழுது அவர் செல்வதாக கூறப்படுகிறது. இதனால் தான் அவருடைய கூட்டணி கணக்குகள் என்பது வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தோம்னால் அஇஅதிமுகவுடனோ அல்லது நாம் தமிழருடனோ கூட்டணி அமைக்கக்கூடிய காலகட்டம் வரும். ஆனாலுமே கூட அவர்கள் களத்தில் தற்பொழுது வந்து பார்த்தோம்னால் பலமாக இல்லை. திமுக தான் தற்பொழுது பலமாக இருக்கிறது. அவர்களை எதிர்த்தால்தான் அவர்களுக்கு அந்த எதிர் ஓட்டுகள் நம்ம கட்சிக்கு வரும் என்று அவர் திட்டமிடுகிறார். அவருடைய கணக்குகள் பலிக்குமா என்பதை வரக்கூடிய தேர்தலின் பொழுது பொறுத்திருந்து பார்க்கலாம்.